Idhayam wishes you a very happy new year.
திருச்சியை அடுத்த அதுவத்தூரில் சில பகுதிகளை மாநகராட்சியோடு இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட மக்கள் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பின் அங்கு வந்த அமைச்சர் KN Nehru மக்களுடைய கருத்துக்களை கேட்டு அவர்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் கூறியதைத் தொடர்ந்து மக்கள் போராட்டத்தை கைவிட்டனர். இதுகுறித்து பேசிய போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள், நாங்கள் அன்றாட கூலி தொழில் செய்பவர்கள். எங்கள் பகுதியை மாநகராட்சியோடு இணைத்தால் வரி உயர்வு ஏற்படும், 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் பாதிக்கப்படும். இதுபோன்ற சூழல் ஏற்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதனால் எங்களுக்கு மாநகராட்சியுடன் இணைக்க விருப்பமில்லை. நாங்கள் கிராமமாகவே இருந்து கொள்கிறோம் என வேதனையுடன் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் KN Nehru மாநகராட்சியாக மாற்ற எதிர்ப்பு தெரிவிக்கும் கிராமங்களை இணைக்க மாட்டோம் என்று உறுதியளித்தார்.